ஏய் சரத்து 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 இந்த வாரம் இந்த வாரம்.
அப்படியே ஒரு மடம் காட்டிட்டோம்.
சாமி கும்பிட்டு வந்துட்டேன், நான் காணோம். சாமி கும்பிட்டு வந்துட்டேன்.
கும்பிட்டாச்சுல, ரைட்டு விடுங்க. ரெடியாகிட்டேன். அந்த அத்தை வந்திருக்காங்கல்ல மூமெண்ட்லேருந்து, அத்தைக்கு வந்து சேலை எடுத்து உண்டா சேலை எடுத்துக்க போன தஞ்சை எடுத்து வரைக்கும் நீங்கள் என்ன சொல்றீங்க கேட்டு நான் சொல்ல முடியாது. நான்
Hello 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 hello. மாட்டின் உரிமையாளர் இந்த மான மரியாதை பெற்றுக் கொள்ளுமாறு இந்த கமிட்டி கிட்ட வாங்க. கொஞ்சம் அந்த வாங்காத மான மரியாதை பெற்று பெறாதவங்க கொஞ்சம் கமிட்டிட்ட வாங்க.
அடுத்த பந்தயம் வர கேளு.
ரெண்டு மூணு போட்டு வாங்க. நாங்கள் போய்
ஐயோ, அதுல மட்டும் ஒரு நூறுல வச்சு
அது அது ஏற்கனவே தூக்கம் அந்த இது வடக்கல அப்படி கூட போகிற மாலை ரேஸ் அப்படி இப்படின்னுச்சுன்னா போயிடும்.
கொடியில இதுல அந்த கண்டு அவ்வா
முழுசாவே ஓடி போகுது.
அப்படித்தான் போச்சு.
அதான் அப்படி.
பார்த்தேன்.
அதான் பாவம், அதெல்லாம் மட்டும் தானே இருந்துச்சு அந்த வட்டக்கலக்கல. தூக்கம்.
என்னைக்கு மழை?
அப்பவே பார்த்து எடுத்து காய வச்சுக்கணும்.
நேரம் நேரம் ஆகுமா? என்ன நேரம் ஆகும்?
கொக்ககருப்ப சுவாமி ஆடிக்கிழமையை முன்னிட்டு மாபெரும் தட்டுவண்டி பந்தயத்தில் பங்கேற்ற மாடு உரிமையாளர்களும் பக்தர்கள் பெருமக்களும் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொக்ககருப்ப ஆசி பெறுமாறு எட்டுக்கரை இளைஞர்கள் சார்பாகவும் பங்காளிகள் சார்பாகவும் அன்புடன் வேண்டுகிறோம். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் மாடு சந்திரம் மரியாதை பெறாதவர்கள் ஒரு மாடு ரெண்டு மாடு இந்த மாடு சந்திரம் பெரிய ஒரு மாடு இருக்கு, கொஞ்சம் வாங்க, இந்த கமிட்டிக்கிட்ட வாங்க.
அட்டா
அந்த மாடை கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை. மகளிர்ல ரெண்டு ரெண்டு பேரும் அன்னதானத்துக்கு போறீங்க, எப்ப சாப்பாடு தீர்க்கிறது?
எதுவுமே வர மாட்டேங்குது. வரேன். உனக்கு
இங்க வாண்ணே, எங்களை எடுத்துறேன், வாண்ணே. ஏய், பிடிங்கப்பா, கேமராமேன் ஒரு ஆள்ப்பா. எடுத்துட்டாரா? ஏய், இல்லடா, நீ வேறாச்சு. நான் சேவ் பண்ணி சேவ் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு.
சேவ் பண்ணிவா ஆரியா விடத்தாடா.
ஆ, அந்த பனியனா சும்மா சொல்லு. ஆ, எது கட்டா? இந்த வெள்ளைய கட்டியா? அங்கிட்டு இங்கிட்டு போட்டோ எடுக்கிறார் பாரு. அப்படி இல்லையா நீ? ஆ, அப்படி இல்லையா? அண்ணன் சேர்ந்து.
கட்டிருக்காங்க.
அது கட்டுப்பா.
எட்டுக்கரை இளைஞர்கள் சார்பாக Jallikattu பேரவை சேப்பராப்பாவை அன்போடு வரவேற்கிறாங்க. கமிட்டிக்கு வர சொல்றாங்க.
அண்ணே படிச்சாரு இதையும் கட்டலாம். அவர் சொல்லிட்டாப்ல சரவணனே, சிவமூர்த்தி கோயில்ல தேங்காய் உடைக்காம வந்துடாங்கன்ட்டாப்ல. அப்ப நிப்பாட்டணும்லண்ணே, கயிறு கூட விழுந்துச்சுல, அதே சிவமூர்த்தி கோயில்.
ஆமாம், அங்கே தான் நம்ம தொடர்ந்து பத்து நாளாக ஒரு பத்து ஆர்டர் போடல. அடுத்து வாங்கினா வந்து யாரு ராஜ மாதிரியா.
திரும்ப அந்த அண்ணே இந்த பனியனை போட்டாங்க ஏஎஸ் பில்டர்ஸ் போகிறது.
அண்ணே அண்ணே இதை ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஃபோட்டோ எடுக்க முடியாதா?
போட்டா அந்த அவரு அந்த வயசு.
அண்ணா போட்டோ எடுண்ணே, போட்டோ எடுண்ணே.
அண்ணே
எடுக்கு, திரும்புங்க அங்கிட்டு. நீங்கள் வீடியோ எடுக்கிற, நீ இங்கிட்டு வாச்சு மறைக்கிறாங்க.
அண்ணே அவர் அந்த தானே எடுக்கிறாரு ஏஎஸ் பில்டர்ஸ.
அதை எடுக்கிறாரா?
நல்லா இருக்கு. இந்த இந்த கயிறு காலில் மட்டும் வச்சுக்கூடாதுப்பா.
அச்சு முத்துராசா அங்கிட்டு வேணா போட்டோ வரோம்.
ஆ போலாம் பாய்.
ஏன்டா ஜிகி முன்னூற்றி அறுபத்தி நாலுமே போட்டோ எடுக்கிற?
இந்த காலாப்பூர்
குரூப்பில் டக்குன்னு போடுங்க.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், லைன்ல இரு,
ஒன்றுதையும் கொடுக்க மாட்டாங்க. இல்லை ஆயிரம் போட்டோ எடுத்தாலும் உனக்கு எனக்கு
இப்படி போனால் எப்பறம் எவனா பொண்ணு கொடுப்பா?
லைன்ல.
அச்சு பாய் உள்ளாப்பா படிச்சாலும் ஒரு ஆள்.
நீங்கள் கறி கஞ்சி அடிக்க சொல்றீங்க.
இல்லாட்டி நீ சாம்பார் கஞ்சி.
ஹலோ. இப்பொழுது தட்டுவண்டி எல்கை பந்தயத்தில் வெற்றி பெற்ற வெற்றி பெற்ற
ஆ சொல்றா, என்னது
இந்த பரிசு பரிசு கொடுக்குறேன்.
மாட்டின் உரிமையாளர்களுக்கு இப்பொழுது பரிசுகள் கோப்பைகள் வழங்கப்படுகின்றன.
சும்மாடா, அது கூட்டிட்டு எடுத்துட்டு வந்துறியா?
அனைவரும் கோவிலுக்குள் வரும்படி அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
ஆ சொல்றேன். ஆ ஆ சரிடா, நான் போகிறேன். உங்க ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்கேன், அந்த அவருக்கு அனுப்பிட்டேன் உட்காந்து ஃபோட்டோலாம்.
கப்பு வேறையா?
இந்த மாதிரி கலைஞர் இருந்தாருன்னா அவர்
கப்பு வேறையா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
ஏய் மாய இல்ல குடுக்கலப்பா, அவருக்கு மாட்டு குடுக்கல.
வாங்கிடலாம். துண்டு எடுத்தாப்பா, துண்டு எடுத்தாப்பா.
அந்த அந்த மலையை எடுத்துட்டு வா போ.
இன்னும் ரெண்டு துண்டு எடுத்தா.
துண்டு எடுப்பா, கொடுப்பா, மாடு கொடுப்பா.
நான் என்ன பண்ணிவிட்டேன்? அதானே வந்து என்னமோ கலி, நான் என்னமோ பண்ணிவிட்டோம்ல, நீ என்னப்பா அப்படி பண்ற அப்படி பண்ற?
அப்பா துண்டு எடுத்தாப்பா, எங்கப்பா? எடுத்தா நீங்க கட்டுங்க. மாடுங்க மாடுங்க. நீ கட்டு கட்டு கொண்டாந்து.
அந்த மாடு குத்துது பாருங்க, தள்ளி வாங்க. மைக்கா? ஏய் வந்துருச்சு, இருக்கு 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 போய் இருக்கு.
இருக்கு இருக்கு மைக்
அது சொல்லிட்டாங்க. அந்த ஜேபி சிவானி இதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஆனா
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, மாடு இங்கிட்டு கொண்டாப்பா. வாங்க வாங்க, நம்ம தான் ரெடி ஆகணும்.
அண்ணே மாடு பிடிச்சானே பெரிய மாடு.
பெரிய மாட்டில் முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இது அன்பளிப்பாக வழங்குபவர்கள் என் எம் சுரேஷ், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், முறையூர்.
வாங்க வாங்க, யார் வாங்க வர்றது?
இதை பெற்றுக் கொள்பவர்கள் முதலாவதாக வந்த அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார், சிங்கம்புணரி நேதாஜி சேனை ஆனந்த் குணா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்.
அந்த பையன் இங்க பாரு, இங்க இங்க பாருங்கப்பா.
பாய் இப்படி
அடையாப்பா. அண்ணே, ஆ, எல்லாம் இங்க பாருங்க. அப்பு இங்க பாருங்க அப்பு, அப்பு.
இருபத்தி ஐயாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்பளிப்பு வழங்குவர் என் எம் சுரேஷ், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், முறையூர். வெற்றி கோப்பை முதலாவது வரும் சாரதிக்கு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் வல்லாளத்தேவன் வகைரா பங்காளிகள், ஆ காலாப்பூர்.
ரெண்டு ரெண்டுங்க பாருண்ணா.
சேர்ந்தாப்புல.
ஆ இங்கே பாருங்க அண்ணே. சரி
முதல் பரிசு அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் ஆர் பவன் சாமிக்குமார், சிங்கம்புணரி நேதாஜி சேனை ஆனந்தகுமார் ஆனந்த்குமார் ஆனந்த் குணா. வல்லாளத்தேவன் வகைரா பங்காளிகள் வழங்கும் மா காலாப்பூர் வழங்கும் வெற்றி கோப்பை. இரண்டாவது பரிசு ரூபாய் இருபத்தி மூவாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அதை அன்பளிப்பாக வழங்குபவர்கள் ஆனா ராஜேஷ் தொழிலதிபர் காலாப்பூர், தே தேசிகன் திமுக ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஆ காலாப்பூர் இவரும் இணைந்து வழங்க மாட்டின் உரிமையாளர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம்,
கொடி பரிசு இல்ல.
நம்ம ரெண்டு பேரும் பிடிச்சிட்டா நீ அடுத்த ஆள் கொடுக்கணும், அடுத்த ஆள் கொடுக்கணும்.
ரெண்டிபட்டி பார் செல்வேந்திரன் பாண்டித்தேவர்.
ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு ஆள்.
மாடை மாடை தம்பி மாடை நல்லா சார்.
ராமசாப்பா நின்னுங்கப்பா, உள்ள நின்னுங்கப்பா. ராமசாப்பா உள்ள நின்னுங்கப்பா.
அடுத்து தம்பி மாட்டை கொடுங்க.
அட உள்ள ஏத்தி நின்னுங்க. மாட்டா பேச்ச குறை, பேச்ச குறைங்க.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி நல்லா மாடை கொடுங்க.
தள்ளி நில்லு. அடுத்த ஆளு நீ கொடு.
ஆ ஓகே.
தள்ளி நில்லு. அடுத்த ஆள் நீ கொடு.
ஆ அப்படி கொடுங்க.
ம், தட்டா பரிசு எடுத்துக்கப்பா.
தள்ளலை இப்படி திரும்பி நின்னுன்னா.
மூன்றாவது பரிசு ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஒன்பதை வழங்குபவர்கள் தானா ஜெயந்தன் எக்ஸ் சேர்மன் அதிமுக மாவட்ட எம்ஜிஆர் அணி இளைஞரணி துணை செயலாளர் V P S Saileswaran, V P S chamber Singampunari இருவரும் இணைந்து வழங்க மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோஸ் காளியம்மன் துணை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு ஆள் கொடுங்கப்பா. வாங்க, அங்கே மாப்பிள்ளை
தம்பி தா எங்கப்பா ஓட்டாளி? சரி சரி வாங்க வாங்க இப்படி
அட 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 பண்றாங்க கொஞ்சம் பொறுமாமா கோயில் நிற்கிறேன்.
நல்ல படி. ஆ அப்படி இங்கே பாருங்க அண்ணே, இங்கே பாருங்கண்ணே.
நான்காவது பரிசு ஆறுதல் பரிசு ரூபாய் பதினோராயிரத்தி இருபத்தி ஒன்பது வழங்குபவர்கள் தெய்வ திரு ஏ ராமநாதன் யாதவ் நினைவாக புஷ்பா நகை மாளிகை சிங்கம்புணரி அவர்கள் வழங்க மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வமம்பலம் அவர்களுடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது.
கவரை எடுத்துக்க, கவரை எடுத்துக்க. ஓட்டாளி தம்பி
கார்த்தியப்பா சேர்ந்து கொடுப்பா.
ஆ மாடை மாடு தர பிடிப்பா.
கார்த்தியபாய் சேர்ந்து நில்லுப்பா,
அண்ணா அண்ணே நீ அண்ணே ஏனே அண்ணே அடுத்து கூட நின்றுக்குருவா, கொஞ்சம் பின்னாடி வா.
சேர்ந்து நில்லுப்பா.
மாடை நல்லா தூக்கி பிடிப்பா.
அட மாத்தி மாத்தி கொடுங்கப்பா, அதுல என்ன யோசிக்கிறீங்க?
சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஒரு ஆளா வாங்கப்பா வாங்கப்பா.
அட போடா.
அப்படி பாருங்க, இங்கே பாருங்க.
நான் பார்த்து நான்
இந்த அண்ணன் அண்ணன் இருக்கு.
நல்லா சொல்லுங்க.
பூரா அண்ணன் இருக்கு, அண்ணன் இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த ஐயா தான் இருக்கு.
சின்னமாட்டில் முதல் பரிசு ரூபாய் இருபத்தி மூவாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்பளிப்பு வழங்குவர் ஆனா தனசேகர், தேமுதிக மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் ரா காளாப்பூர். இந்த பரிசை பெறுபவர் Singampunari K K P Sivani Veeraiya கோயில் கலைக்குழு பாகுபலி குரூப். இத்துடன் இணைந்து சீர்காழி சத்யா.
அந்த ஆள் யாரும் போகாத, எட்டு ஆளு போகாத.
மாடு இல்லையா?
மாடு வரல வரல வரல.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. அம்பளா
சீர்காழி சத்யா, சிங்கம்புணரி கே பி சிவானி வீரையா கோவில் கலைக்குழு பாகுபலி குரூப். அதை ஓட்டி வந்த சாரதி சதீஷ் கண்ணா. வெற்றி கோப்பை வல்லாளத்தேவன் வகைரா பங்காளிகள் ஆ காளாப்பூர் வழங்கும் வெற்றி கோப்பை.
என்ன எங்கண்ணே வெட்டிக்கோப்பாங்க. இந்த தட்டு, இந்த பரிசு பரிசு எடுங்க.
வா சாப்பிடுவாங்க.
இந்த காசு எடுங்க, காசு எடுங்கப்பா.
சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க.
இன்ஜினியர் கௌதம் எங்க இருந்தாலும் வாங்க.
தம்பி இப்படியா
சாப்பிடுவாங்க.
இன்ஜினியர் கௌதம் எங்க இருக்க?
இல்ல இல்ல
சரி சரி, ஆண்டு காலம்.
ஆள் இருக்காங்களா? ஆ கொடுங்க, நீங்க நில்லுப்பா.
வல்லாளத்தேவன் வகைரா பங்காளி வழங்கும் ஆ காளாப்பூர் வழங்கும் வெற்றி கோப்பை.
ஆ அப்படியே இங்கே பாரு, இங்கே பாருங்கண்ணே.
இரண்டாவது பரிசு ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஒன்பது டி கார்த்தி டி பார்த்திபன் தொழிலதிபர் டி கே பி பிரிக்ஸ் காளாப்பூர்.
இப்படி இந்த பிரியா வெத்தலை கறக்கமா எங்க நாத்த நிக்கிற?
அதை பெறுபவர் சுதாம்பிருப்பு பி ஆர் கண்ணன், வேங்கைப்பட்டி கிளார்க் மகேஷ் அவருடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது.
வெத்தலை
டேய் வாடா, சாப்பிட மாட்டேங்கிறப்ப சாப்பிடு வாடா, நீ வாடா வாடா. இவட எல்லாத்துக்கும் வாடா. ஏன்டா இவ்வளவு கூட்டம் இருக்கு? ஏன்டா இவ்வளவு கூட்டம்?
நின்று பரவாயில்ல, நின்று பரவாயில்ல.
விடா. ஏன்டா இவ்வளவு கூட்டம்?
ஆ மாடு மாடு தர மாதிரி. ஆ மாட்டை ஒழுங்கா பிடிப்பா.
அடுத்து வந்து தனியா ஒரு போட்டோ எடுத்துட்டு நான் வரல.
எல்லாம் இங்கே பாருங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாம் இங்கே பாருங்க அண்ணே.
கொஞ்சம் விரிஞ்சிடுங்க விரிஞ்சிடுங்க.
ஆ
மூன்றாவது பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி இருபத்தி ஒன்பது வழங்குபவர்கள் வல்லாளத்தேவன் வகைரா பிரபா சி பிரபாகரன் நினைவாக engineer S Gautham S S L F construction ஆ காளாப்பூர்.
யார்கிட்ட பார்த்ததே இல்லையா? ஏ அவன் கொடுத்துட்டான்டா, அவன் என்ன கொடுத்தான்? அடுத்த ஆளுக்கு வாய்ப்பு கொடுங்க.
பரிசு பெறுபவர் மூணாவது அஜவயல்
ஏய் கூட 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 இப்படி நின்னு.
கார்த்தி ஒரு போட்டோ எடுத்துட்டேன்.
நாகத்தேவர் நினைவாக சாமி பிரதர் காளாப்பூர் முன்னாள் கைப்பந்து வீரர் ராஜாங்க தேவர் நினைவாக.
போதும், நல்லா ஒரு போட்டோ, இன்னொரு போட்டோ.
ம்
ம் அப்படியே பாரு, இங்கே பாரு.
நான்காவது சின்னமாட்டில் ஆறுதல் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்பளிப்பாக வழங்குபவர்கள் Thiru S K R Raja, S K R S மோகன் சிங்கம்புணரி, சானா பிரபு திமுக பிரமுகர் அ.காளாப்பூர் இருவரும் இணைந்து வழங்க மாட்டின் உரிமையாளர் நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக விவேக் ராஜா, ஆலனூர் ஜஸ்வான் பெற்றுக் கொள்கிறார்கள்.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே அப்படியே இல்லை பரவாயில்ல. ஆ அப்படியே கூட இல்லை. ஓகே, வேறு யாரும் வரணுமா? சரி தம்பி, ஏய் தெய்வம் என்ன? சரி இப்போ இப்போ இங்கே வரையா டேய். ம் கூப்பிட்டா டக்குன்னு உங்கள் அப்பா ஞாபகம் வரல.
ஐந்தாவது பரிசு நோட்டீஸில் அறிவிக்கப்படாத ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர்கள் எட்டுக்கரை இளைஞர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது. இதை பெறுபவர் நகர் பறவை நகர தந்தை சோனைமுத்து சேரி நினைவாக சின்ன வேலம்மாள் ஐயம்பாளையம் கிஷோர் அவர்களுடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது.
அப்படியே இங்கே பாருங்க எல்லாரும்.
புது மாப்பிள்ளை கிஷோர்குமார் அவர்களுக்கு சிறப்பு பரிசு ஐயாயிரம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
நல்லா